காட்பாடி அடுத்த திருவளத்தில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகர மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் திருவலம் பேரூராட்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் திருவலம் பேருந்து நிலையத்தில் அவருடைய திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. திருவலம் பேரூராட்சி செயலாளர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாநகர மாவட்ட கழக செயலாளர் கே புருஷோத்தமன், அவைத்தலைவர் பாஜ ஜெகதீசன், பொருளாளர் ஜி சி பி சுரேஷ், மாநில வர்த்தக அணி துணைச் செயலாளர் we are Shanmugam, மாநில பொறியாளர் அணி செயலாளர் சா ஸ்ரீதர், துணைச் செயலாளர் ஜமுனா ராணி, மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் ஞானவேல், அப்துல் ரசூல், திருவலம் பேரூராட்சி நிர்வாகிகள் சொக்கலிங்கம், நாராயணன், பிரகாஷ், சிவா, சரவணன், கோபி உள்ளிட்ட தேமுதிக கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றது. உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news twenty four சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் வேலூர் மாவட்ட செய்தியாளர் ராஜேஸ்வரன்.
இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. ஆ தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. அவர் அளவில்லாத உதவி செய்தார் ஏழை ஜனத்துக்கு. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. இதயமெல்லாம் திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. ஆ திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல.